Mahanadi next week new promo. Vijay மேலே எந்த ஒரு தப்பு இல்லைன்ட்டு நிவின் எல்லாமே புரிய வைக்கிறாங்க சாரதாக்கு. அப்போ சாரதா நிவினை பற்றி தெரிஞ்சுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ச்சே, நம்ம விஜய் மாப்பிள்ளையே தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சாரதாக்கே அது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உடனே சாரதா பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனுக்கு வராங்க. போதும் நிப்பாட்டுங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். என் மாப்பிள்ளைய அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க. என்னம்மா திடீர்னு மாப்பிள்ளை அது இதுன்னுலாம் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு வாங்க. இங்க பாருங்க, இவ்வளோ நாளாக நான் புரிஞ்சுக்காத போயிட்டு நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. உண்மையிலே என்னுடைய மாப்பிள்ளை தங்கமானவர்ன்றாங்க. அவரை விட்டுடுங்க, இப்படியெல்லாம் நீங்க கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போடுறாங்க. நீங்க பண்றது ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்கா? ஏன் இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்க என்ன பண்ணோம்? நாங்க எதுவும் பண்ணலையா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு மாறி மாறி ஆர்கியூமெண்ட்டா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா விஜய் கிட்ட சாரதா மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிச்சிருங்க மாப்பிள்ள, இப்பதான் நிவின் எல்லா உண்மையுமே சொன்னாரு. ஏன்னா இந்த அளவுக்கு காவேரி நீங்களும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. காவேரி கன்சீவா இருக்கிற எல்லா விஷயத்தையுமே சொன்னாங்க. ஆனா நான் உங்களை இவ்வளோ கஷ்டப்படுத்திருக்க கூடாதுன்னு ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.